வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். செங்கோட்டையனுக்கு அதிர்ச்சி மேல் கொடுத்த எடப்பாடியா? கோவையில் 75 நிர்வாகிகளை தட்டி தூக்கிய அதிமுகவா? அதிர்ச்சியில் அரசியல் களமா? வாங்க வீடியோவை மூலியமாக கண்டார். அதாவது அதிமுகவின் மூத்த தலைவராக இருந்து வந்தவர் தான் AKS Sengottaiyan அவர்கள். சில வாரங்களுக்கு முன்பு தான் தவெகவில் இணைந்து தமிழ்நாடு அரசியலிலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருந்தது. அந்த நிலையில்தான் இதற்கிடையில் செங்கோட்டையனுக்கும் செக் வைக்கும் விதமாகத்தான் கோபி தொகுதியில், அதாவது செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபி தொகுதியிலே மாற்றுக் கட்சியெல்லாம் சேர்ந்தவர்களெல்லாம் அதிமுகவில் இணைந்தது என்பது அரசியல் பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. அதனைத் தொடர்ந்துதான் அக்கட்சியில் மாற்றுக் கட்சி என்பது சுமார் 75 நிர்வாகிகளை அதிமுக இருந்த நிலையில்தான் அவர்களை எடப்பாடி அவர்கள் நேரடியாகவே வரவேற்று அவர்களுக்கு அடையாள அட்டையெல்லாம் வழங்கப்பட்டிருந்ததா. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்கள் தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில்தான் இதற்கான பணிகளை அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஆரம்பித்து விட்டதாம். ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் பிரச்சாரம் என்ற அனைத்துமே அரசியல் கட்சிகளும் செயல்பட்டு வருகிறது. அதேபோலதான் நிர்வாகிகளும் கூட கட்சி மாறும் படங்களும் இப்போது ஆரம்பித்து விட்டதா. அதனைத் தொடர்ந்துதான் அப்படிதான் அதிமுகவின் மூத்த தலைவராகிய ஒருவராக இருந்தவர்தான் செங்கோட்டையன். சில வாரங்களுக்கு முன்பு தவெகவில் ஐக்கியமானார். கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே மோதல் போக்கே இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவரது தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கூட தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எடப்பாடிக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் கூறி வந்திருக்கிறார். அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை இணைக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்த வந்த செங்கோட்டையன் அவரை கட்சியிலிருந்தே முழுமையாக நீக்கப்பட்டு எடப்பாடி அவர்கள் உத்தரவை பிறப்பித்திருந்தார். அப்போது கூட செங்கோட்டையன் டிடிவி ஓபிஎஸ் உடன் இணைவாரா என்ற அல்லது திமுகவும் செல்வாரா என்றாம் சொல்லப்பட்டது. இருப்பினும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவர் தவெகவில் இணைந்தார். விஜயை முதல்வராக்கப் போகிறார் என சொல்லி தவெகவின் கட்சி வேலைகள் எல்லாம் ஆரம்பித்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். அதாவது செங்கோட்டையனான கொங்கு பகுதியில் அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோபியில் அதிமுக முகமாக இருந்த செங்கோட்டையன் தொகுதி முழுக்கவே செங்கோட்டையன் செல்வாக்கு என்பது வாக்கு சதவீதம் மிக அதிகமாகவே காணப்பட்டது. அப்படிப்பட்ட நபர் திடீரென தவெகவில் ஐக்கியமானதும் அங்கு அதிமுகவுக்கு ஒரு வெற்றிடத்தை உருவாக்கி இருக்கிறது. செங்கோட்டையனுடான கோபி அதிமுக நிர்வாகிகள் பலரும் கூட தாவைக்கால் எடப்பாடிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் இந்த சூழலில் எடப்பாடி தனது ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார். இன்றைய தினம் கோபி தொகுதியில் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது அதிமுகவில் இணைந்தவர்கள் என்பவர்கள் உழவர் உழைப்பாளர் கட்சியின் மகுடீஸ்வரன் உள்ளிட்ட 75 நிர்வாகிகள் அதிமுகவில் ஐக்கியமான நிகழ்ச்சிதான் அரசியலிலே ஒரு புதிய பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறது. அதாவது ஈரோட்டில் ஒரு பிரமாண்டமான முறையில் விஜய் பங்கேற்றும் மாநாட்டை செங்கோட்டையன் நடத்தி காட்டியிருக்கிறார். அது மட்டுமன்றி கடந்த கால விஜய் பிரச்சார கூட்டங்களைப் போல இல்லாமல் சுமூகமாகவும் பொது இடங்கள் கூட்டம் நடந்தது. தவெகவுக்கு வந்த பிறகுதான் செங்கோட்டையன் நடத்தும் முதல் மாநாடு என்பது ஈரோட்டில் ஒரு பெருமளவில் பேசும் பொருளாக பார்க்கப்பட்டு வந்தது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையனின் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால் அதிமுகவைச் சேர்ந்த மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் கண்டிப்பாக தவெக பக்கம் அவர்களை இணைப்பதுதான் அவருடைய முதல் வேலையாக இருக்கும் என்பதை அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.